मैं सीता ट्रेवल से आया हूं यह आपकी मद्रास की टिकट है என்ன பண்றது போகாதேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் சத்தியமா இந்த ஜென்மத்துக்கு நான் உங்களை விட்டு போக மாட்டேன் போக விரும்பல ஒரு வார்த்தை சொல்ல சத்தியமா நான் போக விட மாட்டேன் நான் நீ என்ன நினைக்கிறியோ அது செய் நீங்க உன் முடிவு எனக்கும் முடிவுக்கும் சம்பந்தம் இல்ல உங்களுக்கும் எனக்கும் அது சம்பந்தம் இருக்கா தெரியல தாலி கட்டிட்டா மட்டும் போதுமான நீதானே கேட்ட வீட்டு கணக்கெல்லாம் இதில் எழுதி வச்சிருக்கேன் டோபி அட்வான்ஸ் பாக்கி எல்லாம் இதில் இருக்கு இது ஸ்டோர் ரூம் சாவி அரிசி பருப்பு எல்லாம் இன்னும் ரெண்டு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் இது வீட்டு பணத்தில் மிச்சப்படுத்தினது இது உங்கள் பாஸ்புக் செக் புக் மெரோ சாவி சொல்ல சொல்லிட்டேன் நீங்க சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா நாலு மணிக்கு ட்ரெயின் வந்து கூட்டிட்டு போற எனக்கா நீங்க வர வேண்டாம் நானே போய்க்கிறேன் நீ முத முதல்ல எங்கிட்ட விரும்பி கேட்டது அதை கூட வாங்கி கொடுக்காம ஒண்ணு அனுப்ப நான் விரும்பல விவாகரத்து இன்னைக்கு காலையில தான் வந்தது உனக்கும் எனக்கும் இன்னைல எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு மனசு அப்படி சொல்லுதா இது ஒரு வெறும் காதம் ஏ மனசுக்குள்ள இருக்கிறதோ உங்க மனசுக்குள்ள இருக்கிறதோ இதால நிச்சயமா மாத்த முடியாது உங்களுக்கு என்ன பிடிக்கலான்னு கூட பரவாயில்ல என்னால தாங்கிக்க முடியும் ஆனா உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஒத்துக்குதான் மனசு இல்ல நான் ஒத்துக்கிறேன் வெக்கத்தை விட்டு ஒத்துக்கிறேன் நான் உங்களை விரும்புறேன் சத்தியமா மனப்பூர்வமா உங்களை விரும்புறேன் என்னைக்காவது ஒரு நாள் நீங்களும் என்ன விரும்புறீங்க நினைச்சீங்கன்னா நான் காத்துட்டு அது வரைக்கும் நீ ஞாபகமா இருந்து टेवी प्लेटफॉर्म से पांच बजे रवाना पूर्ण ©